உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று கோவை மாநகருக்கு வருகை தந்திருந்த மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் சார்பாக சந்தித்து பட்டியல் மாற்ற மனு அளிக்கப்பட்டது. இது குறித்து விரிவாக நம்மிடம் பேச இணைந்திருக்கிறார் திரு அசோக் பண்ணாடி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கங்க ராஜா. வணக்கம்.
வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் மிக்க நலமா இருக்கேன் ஐயா.
சமூகத்துக்காக.
அதாவது இன்று மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் கோவை வருகை தந்திருக்கின்ற போது அவர்களை சந்தித்து மனு அளித்திருக்கிறீர்கள்.
ஆ, சரி.
எது சம்பந்தமாக மனு அளிக்கப்பட்டது? அங்கு தாங்கள் வைத்த கோரிக்கை என்னவா இருந்தது?
ஆமாங்க ராஜா. இன்னைக்கு நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்திருந்தாருங்க.
ஆ.
அதே சமயம் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி வந்திருந்தாருங்க.
ஓ.
நேத்து இது சம்பந்தமா ஒரு அழைப்பு வந்துருந்துச்சு. நம்ம மருத்துவர் கணேசன் அவர்கள், இதய சிகிச்சை நிறுவ அறுவை சிகிச்சை நிபுணர், அவர் அழைப்பு கொடுத்திருந்தாரு.
ஆமா ஆமா
இந்த மாதிரி நாளை ஒரு சந்திப்பு இருக்குதுங்க, அவசியம் வாங்க அப்படின்னாரு. நம்ம இது சம்பந்தமா ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மாதமாவே தேவேந்திர இலக்கியத்தின் மன்றம் சார்பா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம்னு திட்டமிட்டு இருந்தோம்.
ஆமா, அதுக்கான அழைப்புதெல்லாம் கூட கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா. அதனோட தொடர்ச்சியா தான் அவரு ஐயா காசி மைந்தர் அவர்கிட்ட பேசியிருக்காரு.
ஆ.
அப்புறம் அவருடைய வழிகாட்டுதல் படி சரி போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னாரு. இது ஏற்கனவே ஒரு போன வருடமே அண்ணா AKS Vijayan அவர் மூலமா நம்ம மனு கொடுத்திருந்தோம்.
டெல்லி சிறப்பு பிரதிநிதி அவர்கிட்ட கொடுத்துருக்கீங்க.
ஆமா, முதல்வர்கிட்ட இந்த மனு கொண்டு சேர்க்க சொல்லி நம்ம கொடுத்திருந்தோம்.
ஆ.
கொடுத்து ஒரு ஆண்டுகளாயுமே ஒன்று மறுபடியும் ஒன்றும் பதில் இல்லை. அப்புறம் அதுக்கிடையில போன 15 நாளைக்கு முன்னாடி நம்ம பாஜக பொதுச் செயலாளர் அண்ணா ராம் சீனிவாசன் அவர்களை போய் சந்திச்சு அவர்கிட்டயும் ஒரு மனு கொடுத்துட்டு வந்துருந்துச்சு.
ஓ,
இப்ப இன்னைக்கு வந்திருந்த இவர்களை சந்திக்க போயிருந்தோம். ஏற்கனவே அவரு அனுமதி வாங்கி சந்திப்பு அனுமதி வாங்கி வச்சிருந்தாரு அவரு மருத்துவர் கணேசன் அவர்கள்.
அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆ, ஆ.
அப்புறம் உள்ளூர்ல இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தாங்க. அவங்க மாற்று சமூகம் இருந்தாங்க. போனோம்னா வரவேற்று வாங்கன்னு சொல்லிட்டு
சிறப்பு சிறப்பு.
நம்ம உள்ள வாங்க அழைச்சிட்டு போனாங்க. அவங்கள தான் கூட்டிட்டு போனாங்க.
ஏன்னா இது வரைக்கும் முதல்வரை சந்திக்கல அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருக்கு. இது வரைக்கும் முதல்வர்கிட்ட இது குறித்து எந்த மனு அளிக்கப்படலை அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருக்கு. அதை நீங்க இன்னைக்கு வந்து உடைச்சிருக்கீங்க.
இல்ல, அதற்கு மறுபடியும் நம்ம முயற்சியில இருந்துட்டு தான் இருக்கோம். அவரை சந்திக்கிறதுக்காக முயற்சியில இருந்துட்டு நேரடியா பார்த்து அவர்கிட்டே மனு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது.
ஆ.
அதற்குண்டான முயற்சியில தான் இருக்குங்க.
இல்ல.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கிட்ட தான் முதல்ல அவர்கிட்ட போயிட்டு தான் அவரு தான் வந்து துணை முதல்வர்கிட்ட போய் அறிமுகப்படுத்தி வச்சாரு.
சிறப்பு.
முதல்ல இவரு போகும்போது இந்த மாதிரி நம்மளை தேவேந்திர வேளாளர் சமூகத்திலிருந்து வந்திருக்காங்கன்னு தான் சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க.
சிறப்பு சிறப்பு.
போனப்போ அவர் மருத்துவர் கணேசன் அவர் ஒரு மனு கொண்டு வந்தாருங்க, பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமா.
ஆ. ஆ.
அவரு விரிவா பேசினாருங்க. கணேசன் அவர்கள், மருத்துவர் கணேசன் அவர்கள்
உங்களுடைய நம்மளுடைய கோரிக்கைகளை எடுத்து சொல்லியிருக்காரு.
நல்லாவே சொன்னாருங்க. தென் மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 57 தொகுதி பக்கம் இருக்கு, எல்லாம் எங்க சமூக மக்கள் தான் இந்த ஒரு கோரிக்கையில தான் நீண்ட காலமா பேசிட்டு இருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆ. ஆ.
அப்புறம் அவர் முடிச்சதுக்கு அப்புறம் என்னை அழைச்சாங்க. அப்புறம் நானும் போய் ஒரு அமைச்சர் நம்ம கொடுத்த விரிவா நம்ம மனுவே வந்து ரொம்ப விரிவா இருக்குங்க.
ஆமா, ஏற்கனவே பார்த்திருக்கோம் நம்ம.
ஆமா, பட்டியல் வெளியேற்றம் ஏன் எதற்கு அப்படிங்கிறத வந்து ஒரு
காணொலியாவும்.
முதல்வருக்கு கொடுத்த மனுவே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 பக்கம் வருங்க.
ஆ.
அதுவும் இல்லாம நம்ம அந்த விரலியில பதிவு பண்ணி வச்ச அந்த பதிவேற்றம் செஞ்ச அந்த காணொலி, ஆமா பென் டிரைவ், அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயா அருகோ எல்லாருமே பேசியிருப்பாங்க.
பென்டிரைவ்ல.
கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவங்க கடைசியில இறுதியா ஆனா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேச்சு, ஆமாங்க ஆமா, எல்லா ஒருத்தரையும் விடல.
பேச்சு வரைக்கும். ஆ.
இவர் போன தேர்தலுக்கு முன்னாடி முதல்வர் அவர்கள் வந்து தேர்தலுக்கு முன்னாடி பரப்புரையில கூட தேவேந்திர வேளாளர் சமூக பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி பேசியிருப்பாரு.
ஆ. அந்த காணொலி இருக்கு.
ஆமா, அந்த இருக்கு, அதுவும் பதிவு பண்ணியிருந்தோம். அப்புறம் பாரத பிரதமர் அவர்கள் நம்மளை பத்தி பேசினது காணொலி. அது மொத்தம் நம்ம சமூகத்தினுடைய வரலாற்று சிறப்புகள் எல்லாம் பேசுனா யாருமே விட்டு வைக்கல, எல்லாத்துடைய பதிவும் இருக்கு.
ஆ. ஆ.
செந்தமிழன் அண்ணன் சீமான் அவருடைய பதிவும் இருக்கு. எல்லாமே ஒருத்தர் கூட நாங்க இது பண்ணல.
ஆ.
அந்த விரலியும் அவர்கிட்ட கொடுத்துச்சு.
ஆ.
அந்த விரிவா அந்த மனுவை வாசிச்சாரு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் வந்து முழுக்க அதை வாசிச்சாரு.
யாரு அவரு துணை முதல்வர் முன்னிலையில வாசிக்கிறாரு.
வாசிச்சுட்டு இல்ல அவரு தனி ஒரு அறையில் உட்காந்து முதல்ல அவர், ஆமா அவரு தான் வாசிச்சுட்டு அப்புறம் அவர் ஒரு கேள்வி எழுப்புனாரு.
ஓ, தனி அறையில வாசிக்கிறார். ஓகே.
இந்த மாதிரி எஸ்சியில இருந்து வெளியே போறேங்கிறீங்க, இடஒதுக்கீடு பிரச்சனை வராதாங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புனாரு.
ஆ. ஆ.
அப்போ நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, சாதி கணக்கெடுப்பின் அடிப்படையில தான் இடஒதுக்கீடுங்கிறது வந்து இறுதி செய்யப்பட்ட ஒன்றா இருக்குதுங்க பட்சத்துல இப்ப பட்டியலின மக்களை வந்து 15% இருக்காங்கன்னா, தேவேந்திர வேளாளர்கள் 6%னா இதுல இருந்து அங்க கொண்டு போய் இந்த 6% எம்பிசில கொண்டு போய் சேர்க்கறதுல பிரச்சனை எதுவுமே இல்லைங்களே அப்படிங்கிறப்போ, ஓ இப்படி இருக்கா, அதுவும் பரவாயில்ல, அதுவும் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி.
ஆ. ஆ. நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா. ரெண்டாவது நம்ம புதுசா ஒண்ணு இது எஸ்சில இருந்து வெளியே போற கோரிக்கை, இது புது கோரிக்கை எல்லாம் இங்க இல்லைங்கய்யா. இது வந்து நம்மளுடைய நம்ம ஆரம்பத்துல எஸ்சி எஸ்டி பட்டியல் அந்த கமிஷன் மூலமா அறிவிப்பு செய்யறதுக்கு முன்னாடி 1932களுக்கு முன்னாடி வந்து நம்ம டிப்ரெஸ்டு கிளாஸ்ல இருந்தோம்.
ஏற்கனவே இருந்த இடம் தான். ஆ.
அப்போ ஏற்கனவே இருந்ததுல தான் நாங்க கேட்கிறோம், புதுசா ஒன்றும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு செலுத்தி அதுவும் இது போட்டாரு.
ம்.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, வாசிச்சுட்டு ஒரு அமைச்சர் வந்து அதை உள்வாங்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாருங்க போது அதுக்குள்ளேயே போயிட்டாருங்கிறதா.
அப்ப அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னு அர்த்தம்.
ஆமா, அது மட்டும் இல்லாம தொடர்ந்து 5 வருடமா இதைத்தானே நம்ம பேசிட்டு இருக்கோம் தமிழ்நாடு முழுக்க.
ஐயா, இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஏற்கனவே மத்திய அரசு ஒரு கோப்பு அனுப்பி இருக்கு உங்களுக்கு, மாநில அரசுக்கு.
சொல்லுங்க. ஆமாங்க, ஆமா.
அது குறித்து ஏதாவது பதிவு செய்தீர்களா?
அந்த நம்ம பழனி ஐயா, கிருஷ்ணசாமி ஐயரசுங்க ஓய்வு, அவரு அனுப்பி வச்சு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வச்சு அவர்கள் பதில் மனு அனுப்பிச்சது வந்து இப்போ நம்ம அந்த வலைதளங்களில் உலாவிட்டு இருக்குது.
ஐயா. ஆ.
அது ஒரு பதிவை நாங்க நகல் எடுத்துக்கிட்டு அது கூட கூட கொடுத்தோம் நாங்க, காமிச்சிட்டு பாருங்க இது ஒன்றிய அரசுக்கு நாங்க அனுப்பி வச்சு அவங்க வந்து மாநில அரசுக்கு பரிந்துரை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க, அது ஒரு நகல் பாருங்கன்னு சொல்லி அதையும் கொடுத்துருக்கோம்.
ஆ. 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 பரிந்துரை செய்து. ஆ. ஆ.
அதனால
அது குறித்து எதுவும் உங்களுக்கு பதிலளித்தார்களா?
ஆமா, அதை வாங்கி பார்த்தாங்க.
ஆ. ஆ.
வாங்கி பார்த்துட்டு அப்புறம்
ஏன்னா 5 ஆண்டுகள் ஆகிறது. அப்ப இதுவரை அந்த கோப்புவை அவர்கள் பார்க்கவில்லையா? எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
கண்டிப்பா, ஏன்னா நம்ம இது வந்து பார்க்கல பார்த்தாங்கிறத விட நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பார்த்துட்டு அது தட்டி கழிக்கிற மாதிரிதான் இருக்காங்கிற அதற்குண்டான பட்டியல் வெளியேற்றத்துக்கு உண்டான நிறைவேற்றத்துக்கான அவசியத்தை நம்ம ஏற்படுத்தலை, இல்லை அவங்களுக்கும் தேவையில்லைங்கிற மாதிரி ஒரு போக்கு இருக்கிறதா தான் நம்ம உணர முடியுது.
ஆ. ஆ.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கடந்த இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுடன் ஸ்டாலின்கிற அந்த நிகழ்ச்சியில நம்ம மக்கள் வந்து கிராம சபை தீர்மானம் எல்லாம் போட்டு கூட கொடுத்துருக்காங்க, பேசியிருக்காங்க.
ஆ. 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 கொடுத்திருக்காங்க.
சில இடங்கள்ல வந்து சில பிரச்சனைகள்லாம் கூட ஆயிருக்கு இந்த பட்டியல் வெளியேற்றம் தொடர்பா.
ஆமா. ஆயிருக்கு, ஆயிருக்கு.
அதனால அவங்க எல்லாம் தெரியாம எல்லாம் இல்லை, தெரிஞ்சுதான் இருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆனா அவங்களுக்கு என்ன, அதாவது அவங்களுடைய வாக்கு அரசியலுக்கு பாதிப்பு ஏற்படும் போதுதான் அதெல்லாம் அவங்க சிந்திப்பாங்க.
உணர்வாங்க.
ஆமா, இப்ப கூட அவரு அமைச்சர் துணை முதல்வர்கிட்ட கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சப்ப வாங்கன்ட்டு ரொம்ப கரிசனமா தான் பக்கத்துல வச்சு பேசினார், ரொம்ப விரிவாக கேட்டார்.
எடுத்து பேசினாரு. ஆ. ஆ.
நம்ம இவர்கிட்ட கொடுத்த அந்த மனு முழுக்கவே அவர்கிட்டயும் கொடுத்தோம்.
ஆ.
இது இல்லாம நம்ம இப்போ இந்த அம்பேத்கருடைய எஸ்சியினுடைய வரையறை
வரையறை சட்டத்திட்டம்.
சட்டத்திட்டம் எல்லாமே ஒரு இது கொடுத்து விரிவா பேசணும்.
ஆ.
அவர் வாங்கி பார்த்துக்கிட்டு சரி இவங்க என்ன பண்ணணுங்கிறீங்க இப்போ அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு.
ம்.
தேர்தல் அறிக்கையில வரணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் உத்தரவாதமா.
ஓ! அந்த கோரிக்கை வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆ.
ஆமா, தேர்தல் அறிக்கையில வரணுங்க ஐயா அப்படின்னு சொன்னப்போ, நீங்க
ஆ. என்ன என்ன உங்களுக்கு வாக்குமூலம் என்ன அவர் அளித்திருக்கிறாரு?
தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுன்ட்டு வருவாங்க, அவங்க கிட்ட நீங்க சொல்லுங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்கிற மாதிரி தான் பதிவு பண்ணியிருக்காருங்க.
ஆ. ஓ.
ஆமா,
இல்ல, இறுதியாக உங்களுக்கு என்ன தோணுகிறது? அவர்களுடன் உரையாடியதிலிருந்து ஏதாவது கிடைக்கப்பட்ட செய்தி?
உரையாடியது வந்து மனநிறைவா இருக்கு.
ஆ.
போனதுல இருந்து அவங்க சந்திச்சதே வந்து ஒரு 4-5 பேருக்கு தான் அவங்க அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனா கூட்டம் நிறைய கூட்டம் இருந்துச்சு.
ஆ.
அறைக்குள்ள அழைச்சிட்டு போனது எங்க என்ன ஒரு 4 பேர் தான். அதுல மனு கொடுத்தது நம்ம விரிவா பேசினது 2 பேர் தான்.
ஓ.
அந்த டாக்டர் மருத்துவர் கணேசன் ஐயாவும் நான் தான் அவர் சந்திச்சு விரிவா பேசணும்.
கணேசன் ஐயா.
ஏன்னா அவங்களுக்கு கோவை மாவட்டத்துல 10 தொகுதி இருக்கு.
சரி. ஆ.
இதுல முழுக்க முழுக்க அஇஅதிமுக பக்கம் தான் இருக்காங்க. 9 தொகுதி, ஒரு தொகுதி தான் வந்து திமுக வந்துச்சு. இப்ப அதை வந்து ரொம்ப கவனத்துல எடுத்து வேலை பார்க்குறாரு அமைச்சர் செந்தில் பாலாஜி.
ஆ.
அப்ப அவங்களுக்கு அவசியம் இருக்கு.
இருக்கு, இருக்கு, இருக்கு.
ஆமா, ஆனா இந்த 5 ஆண்டு காலத்துல எவ்வளவோ நம்ம பிரச்சாரம் பண்ணிருக்கோம், ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் நடத்தி இருக்கோம்.
ஆ, ஆ. அனைத்து இடங்களிலும் இது குறித்து ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் எல்லாமே நடந்திருக்கு.
ஆமா, தொடர்ந்து இந்த 5 ஆண்டுகள் தொடர்ந்து நடந்ததுனால அவங்க கவனத்துக்கு கண்டிப்பா போயிருக்கு. இதனுடைய வீரியத்தை புரிஞ்சிருப்பாங்க. அதனால கூட கரிசனமா வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கலாம்.
இல்ல ஐயா, நீங்க இப்ப வந்து கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் வரும் 15ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தீர்கள்.
மிகப்பெரிய, ஆமாங்க, ஒரு 3000 பேருக்கு மேலதான் எதிர்பார்த்திருக்கோம்.
ஆ, ஆ.
கிட்டத்தட்ட இங்க ஒரு 80 கிராமங்கள் இருக்குதுங்க.
ஆ.
இந்த கோவை மாவட்டம் உள்ள வந்து 80 கிராமம், அதுக்கு வெளியே இந்த திருப்பூர் மாவட்டத்தில எல்லாம் அந்த பக்கம் எல்லாம் இருக்காங்க, நீலகிரி மாவட்டம் அங்கே எல்லாம் இருக்காங்க.
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இன்று துணை முதல்வரை சந்தித்துள்ள நிலையில் அந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து தொடர்ந்து நடைபெறும்.
ஆமாங்க, ஆமாங்க, நம்ம திட்டமிட்டபடி அது நடக்கிறது, நடந்துட்டு தான் இருக்கு.
நீங்க இப்ப வந்து
பட்டியல் நிறைவேற்றம் நடைபெறும் வரை.
போராட்டம் தொடரும்.
ஆமாங்க, அதுல சமரசமே கிடையாது.
நிச்சயமா ஐயா. அது மாதிரி ஒட்டுமொத்த உறவுகளுக்கும் இந்த சந்திப்பின் மூலம் நீங்கள் கூற விரும்பும் கருத்து.
நம்ம உயிர் கோரி ஒட்டு அதாவதுங்க, நம்ம அரசியல் பொறுத்தளவுக்கு இப்ப கடந்த ஒரு 15-20 ஆண்டு காலமா தான் இது போன்ற முன்னெடுப்புகள்லாம் நடத்திட்டு இருக்கோம்.
நிச்சயமா.
அதாவது அந்த வெளிநடப்பு அரசியல் புறக்கணிப்பு செஞ்சோம் இல்லைங்களா, நாங்குநேரி, அதன் மூலமா.
ஆ, ஆ.
இரண்டாவது வந்து இந்த அமித்ஷா மதுரைக்கு வந்து ஒரு நம்ம அந்த பேராணைக்கு கையெழுத்திட்டு போனதுல இருந்து தான் ஊடகங்கள் நம்மளை பெருசா பேச ஆரம்பிச்சாங்க.
பிரகடனம். பிரகடனமா?
அதுல இருந்து வளர்ந்த ஒரு எழுச்சி தான் வந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து இப்ப சமூகமா இளைஞர்கள் வந்து எல்லாருமே அரசியல் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, நோக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அரசியல் அதிகாரத்தை பெறறதுக்கு உண்டான சிந்தனைகள் வந்து மக்கள்கிட்டையும் விவாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, பேச கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
வழிமுறைகளை பாக்குறாங்க. ஆ.
இதற்கிடையில வந்து நம்மளுடைய உண்மையான வரலாறு, நம்ம இருக்க வேண்டிய இடம், இருந்த இடம், இருக்க வேண்டிய இடம் எல்லாம் வந்து விரிவா பேசுறதுனால ஓரளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி போற மாதிரி ஒரு உணர்வு. அது உண்மையிலேயே ஒரு நல்ல உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்துங்கிறது வந்து மாற்றம் கிடையாதுங்க.
சரி. இது போன்று வேற எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கலாம்னு ஏதாவது உங்கள்ட்ட திட்டம்?
இல்ல, அடுத்தடுத்து இனி நாங்க வந்து இந்த ஊடக வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய ஊடக முதன்மை பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்ககிட்ட எல்லாம் நம்மளுடைய இந்த பட்டியல் வெளியிட்டதுக்கான காரணத்தை போய் சொல்றோம். இரண்டாவது, இங்க போற பக்கமெல்லாம் இந்த சமூக மக்கள் வந்து 50% பேர் எதிர்க்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் இருக்கு. அப்படியெல்லாம் இல்லை, இருந்தாலும் அப்படி ஒரு கேள்வி இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இது எதிர்க்கிறாங்க ஆதரிக்கிறாங்கிற அந்த நிலைக்கு அந்த பார்வைக்கே நாங்க போகல.
போல.
நாங்க இந்த இடத்துல இருந்தோம், அரசு வந்து தவற கொண்டு போய் சேர்த்திருச்சு, அந்த இடத்துக்கு திருப்பி போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு.
கொண்டு போய் சேர்க்கணும்
அதே சமயத்துல மற்றவர்கள் பேசுற மாதிரி 50 விழுக்காடு 90 விழுக்காடு இல்லை, 100க்கு 100 விழுக்காடு பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிச்சுதான் இருக்காங்க மக்கள்.
விரும்புறாங்க.
ஏன்னா அது வந்து கள நிலவரம் அப்படி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து நாங்க அந்த பட்டியல் வெளியேற்ற ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா என்ற அந்த
விவாதம்.
விவாதம் கையெழுத்து பிரதிகளும் அனுப்பிச்சு அவங்க மூலமா ஒப்புதல் வாங்கிட்டு இருக்கோம். அந்த ஆமா மனுக்கள் மூலமா வழங்கி கிட்டத்தட்ட அதுவே நிறைய அதிகமா இருக்கு. அந்த ஒப்புதல் வாக்கு மூலம் ஆதார் என்னோட சேர்த்து அப்படியே இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா
அதனால இது உறுதிப்படுத்தப்பட்டது. அடுத்து வந்து இந்த பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள்ட்ட எல்லாம் போய் நம்ம செய்திகளை கொண்டு போய் சேர்த்து அவங்க வந்து நம்மளுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை பொது வெளியில அவங்க விரிவா பேசணும்.
கொண்டுட்டு வாங்க.
இப்போ இறுதி இந்த நிமிடம் வரைக்கும் வந்து அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து தெளிவா பேசிட்டு இருக்காரு. இந்த அவர் சொன்ன இறுதியான ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 2026 நடக்க இருக்கிற தேர்தல் வந்து தேவேந்திர குல வேளாளனுடைய பட்டியல் வெளியேற்றத்தை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு, பதிவு பண்ணியிருக்காரு.
பதிவு பண்ணியிருக்காரு.
அது உண்மையும் கூட, 100க்கு 100 200% உண்மையும் கூட. அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கு. இருந்தாலுமே நம்ம இறுதி இலக்கை எட்டும் வரை வந்து தொடர்ந்து முயற்சி கொண்டே தான் இருக்க போறோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பட்டியல் வெளியேற்றம் அடைந்தே தீருவோம். வாழ்த்துக்கள் அண்ணா.
ஆமா ஆமா.
தொடர்பு கொண்டதுக்கு மிக்க நன்றி.
இனி அடுத்து தமிழ் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்துட்டு இருக்குங்க நம்ம மனுவெல்லாம்.
உங்களுடைய
ஆங்கிலத்திலயுமே இந்தி மொழியிலையுமே மொழிபெயர்த்துட்டு இருக்கு. இனி அது வந்து ஐயா ராமசீனிவாசன் அவர்கள் வந்து வடக்கு அங்க மத்திய அமைச்சரை கூட்டு போய் எல்லாம் அறிமுகப்படுத்தி இதை பற்றி பேசுறதுக்கு உண்டான உதவி பண்றேன்னு உறுதி கொடுத்திருக்காரு.
ஏற்பாடுகள்.
அதுக்கும் நாங்க போய் தயாரா இருக்கு. இறுதி இலக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் நம்ம அங்க வந்து வழக்கு தொடுக்கிற மாதிரி இருக்குங்க.
ஓ.
ஏன்னா மத்திய அரசு ஒன்றிய அரசு அங்கிருந்து இங்க மனு அனுப்பி வச்சு தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க ஏது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பரிந்துரை கடிதம் அனுப்புறாங்க இல்லைங்கிற விவாதம் நம்ம
இது வரைக்கும் எந்த அழுத்தமும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி கூட.
ஆமா நம்ம போய் கேட்டா தான் இவங்க ஒரே வரியில சொல்லிடுவாங்க, முடியாது, அவங்க நடக்காது, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இத நீ உச்ச நீதிமன்றம் மூலமா நம்ம போய் கேட்டோம்னா தமிழக அரசினுடைய நிலைப்பாட்டை அங்க தெரிவிச்சுதான் ஆகணும்.
அந்த
அப்படி ஒரு நிலைப்பாடு இறுதி இலக்க நம்ம வச்சிருக்கிறோமுங்க தேவேந்திர.
துணை முதல்வரை சந்திக்கும் போது தங்களுடைய கோவை இலக்கிய மன்றம் சார்பாக யாரெல்லாம் கலந்துக்கிட்டீங்க?
அண்ணன் முத்துக்குமார் வந்திருந்தாருங்க, தொழிலதிபர். இலக்கிய மன்றத்தினுடைய அவைத்தலைவர் சுப்பிரமணியன் வந்திருந்தாருங்க, துணைத் தலைவர் தங்கவேலு, கணேச மல்லர் வந்திருந்தாருங்க.
மிக்க நன்றி ஐயா. உங்களுடைய போராட்டம் எளிதில் வெற்றியடையும். கண்டிப்பா நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் அதுல இருக்கு. நிச்சயமா இந்த பட்டியல் மாற்ற போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி, நன்றிங்க ராஜா, நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.
உங்ககிட்ட சந்திச்சு பேசுனதுல மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.